ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Nadifloxacin cream IP. இந்த க்ரீம் தான் எனக்கு டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ட் பண்ணாங்க. எதுக்கு இந்த மருந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னம்னா, எனக்கு எதனால் நான் இது யூஸ் பண்ணேன்னா, எனக்கு சுடுதண்ணி கையில் கொட்டிருச்சு. அப்போ கையெல்லாம் வந்து ஒரு மாதிரி வீங்கிருச்சு. கையெல்லாம் ஒரு மாதிரி தண்ணி கோர்த்த மாதிரி, நீர் கோர்த்த மாதிரி கையெல்லாம் வீங்கிச்சு. அது ரொம்ப இதாகவும் நான் வீட்டில் வந்து மாவு இந்த மாதிரிலாம் அப்ளை பண்ணுங்கள் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஹோம் ரெமடிஸ்லாம் வந்து சொன்னாங்க. அதெல்லாம் நான் ட்ரை பண்ணேன். அதனால் எனக்கு எந்த யூஸுமே ஆகலை. சரி ஓகே நம்ம டாக்டர்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட போனப்போ தான் டாக்டர் இந்த மருந்து எனக்கு எழுதி கொடுத்தாங்க. இதை அப்ளை பண்ணப்பயே வந்து இதை அப்ளை பண்ண அப்ளை பண்ணவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆயிடுச்சு. ஒரு 1 வீக்லேயே வந்து அந்த தீக்காயம் மேலே இருந்த அந்த தோல் ஒரு மாதிரி தூக்கிருந்துச்சுல, ஒரு மாதிரி நீர் கோர்த்த மாதிரி தூக்கி இருந்ததுன்னா அந்த நீரெல்லாம் ஃப்ளாட் ஆகி அப்படியே கையெல்லாம் அப்படியே காஞ்சு அந்த தோல்லாம் அப்படியே காஞ்சு ஒரு நார்மலாக கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் ஆகிட்டே வந்துருச்சு. இந்த மருந்து வந்து சுடுதண்ணி கொட்டினதுக்கு மட்டும் இல்லாமல் தீக்காயம்லாம் இருந்துச்சுன்னா அதுக்கு இதெல்லாம் வந்து இந்த மருந்து வந்து போடலாம். இந்த மருந்து வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஆனாலும் நீங்கள் எதுக்கும் வந்து டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். இதுதான் யூஸ் பண்ணணும். இருந்தாலும் இதை யூஸ் பண்ணாலுமே நம்ம ஒரு இன்ஜெக்ஷன் போடணும். இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட போய் காட்டிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு அவங்களும் இதே மருந்து தான் கொடுக்க போகிறாங்க. இந்த மருந்து நீங்கள் அப்புறம் அப்ளை பண்ணிக்கோங்க.